Vikatan டிவிக்கு நெஞ்சார மனதார என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து azhagan azhagi இந்த திரைப்படம், இதில் வந்து ஒரு சாங்க்கு நான் நடிக்கிறேன்.
Kisses left unspoken, promises to me. Can't stop this feeling of distant memory. Why did you leave me standing here alone? Lost and lonely, waiting, shaking in the cold. Oh love, my life, I can feel you like a knife. Deep down, you're in my soul.
அப்படிலாம் இல்லை சார், எனக்கு மேலே சீனியர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கவுங்க படம் பண்ணிக்கிட்டு இருக்கனால வெளியே தெரில. நான் ஒரு இப்போ தான் பிகினிங் வந்திருக்கிறேன். அதனால் இப்போ உள்ள ஒரு டென்ட்டில் நானும் தம்பி சந்தானும் நல்லா பண்ணுறோம். அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க. கண்டிப்பாக சார், வாய்ப்பு வரும்போது நம்ம கேட்டு தானே சார் ஆகணும். எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அது கடவுள் கையில் தான் இருக்குது. எவ்வளோ கேட்பேன்னு நான் நார்மலாக நார்மலாக தான் கேட்டுகிட்டு இருக்கேன். ஆனால் ப்ரெஸ்ஸு தான் எனக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி உருவாக்குறாங்க.
Every season.
இப்போ கண்டிப்பாக எனக்கு ஒரு கோடி ரசிகர் இருக்காங்க, நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஏன்னா என்னால் முடியும். ஏன்னா அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அப்படி ரசிகர்களை வந்திருக்கிறாங்க. முப்பத்தி மூணு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக டே அண்ட் நைட் வந்திருக்காங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் ரசிகர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் வருது. சாப்பாடில் பல வகை இருந்தாலும் ஊறுகான்னு ஒன்று இருந்தால் தான் அது இந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்க பாவம் எவ்வளோ ப்ரொடியூசரும் டைரக்டரும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து அந்த காலத்தில் வந்து சந்திரபாபு தான் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஒரு பாட்டுக்கு ஆட கூடுவாங்க. அடுத்து நான் தான் வரேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லா எனக்கு வந்து தேவைப்பட்ட ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, எல்லா டைரக்டராக இருந்தாலும் அவங்களுக்கு முழு ஆதரவு நான் கொடுப்பேன்.
Promises to me, can't stop this feeling, can't stop this feeling, can't stop this feeling, can't stop this feeling, can't stop this feeling.
கண்டிப்பாக அது கோச்சம் வரல, மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர். கண்டிப்பாக அப்படி இன்னும் ஆறு வாரம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த லத்திகா ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஐயோ, என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு கலாய்க்கிற மாதிரியே இருக்குது. இப்போ தான் ஒரு ரவுண்டு நான் உள்ளே போயிட்டு வந்தேன், திருப்பி இன்னொரு ரவுண்டு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அந்த இடத்துக்கு நான் ஆசையே இல்லை சார், ஆசையே இல்லை எனக்கு. ஆசை, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவெல்லாம் சினிமா, சினிமா தான். கலைத்தா என்னை பெற்றெடுத்துக்க நான் சினிமா ரொம்ப நேசிக்கிறேன். சினிமாக்காக உயிரை கொடுக்க கூட நான் தயாராக இருக்கேன். எனக்கு ஃபேராக ஒரு நாலு கேர்ள்ஸ் வந்திருக்கிறாங்க ஃபாரின்லேருந்து. ஆகவே எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாடணும், நீங்கள் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லி என்னை அன்பின் கட்டளையின் பேரில் இந்த சாங் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை என் உயிர் மேலான ரசிகர் கண்டிப்பாக பார்த்து வெற்றி படமாக தரணுங்கிறது என்னுடைய எண்ணம்.